Hallelujah. Praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவரும் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களுக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தையை சொல்லி உங்களை ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் நிச்சயம் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். அல்லேலூயா. இவ்வளவு காலம் உங்களுக்கு பற்றாக்குறை, பிரச்சனைகள், இன்னும் தேவைகள் சந்திக்கப்படவில்லை. இப்படி பலவிதமான சூழ்நிலைகள் இருந்தாலும் மனம் கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்களோடு பேசுகிற வார்த்தையை கவனித்து ஜெபிக்கும் பொழுது உங்களை ஒப்பு கொடுங்கள். நிச்சயம் உங்களுக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் உண்டு. நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான், ஐஸ்வர்யவானாவதற்கு தீவிரிக்கிறவனோ அக்கினிக்கு தப்பான். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், பரிபூர்ண ஆசீர்வாதம் உண்டு. பரிபூர்ண அந்த ஆசீர்வாதத்துக்காக நாம் ஒரே ஒரு காரியத்தை தான் கர்த்தர் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார். உண்மை உள்ள மனுஷனாய், உண்மை உள்ளவர்களாய் வாழ விரும்புகிறார். அல்லேலூயா. லூக்கா பதினாறாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, கொஞ்சத்தில் உண்மையாய் இருக்கிறவனை அவர் அநேகத்துக்கு அதிகாரியாய் வைக்கிறேன் என்று. அப்ப தேவன் நம்மிடத்திலிருந்து அந்த உண்மையை கொஞ்சமாகத்தான் அவர் எதிர்பார்க்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, மோசே என்கிற மனுஷனை குறித்து வேதம் சொல்லுகிறது, மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாய் இருந்தான். எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே மோசேயுடைய வாழ்க்கையை பாருங்கள். அவன் தேவனுடைய அழைப்பை பெற்ற பிறகு அவனுடைய வாழ்க்கை மாறினது. தேவனு தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாய் கடைசி வரை அவருக்காகவே உண்மை உள்ள மனுஷனாய் வாழ்ந்தார், சாட்சியாய் வாழ்ந்தார். இப்ப கொஞ்சத்திலே நாம் உண்மையாய் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை சற்று ஆராய்ந்து பார்ப்போம். நம்முடைய குடும்பத்திலே கணவன் மனைவி, வேலை, சம்பாத்தியங்களிலே, சம்பாத்தியத்தை செலவு செய்வதிலே, நம்முடைய வீட்டின் காரியங்களிலே, வேலை ஸ்தலத்திலே, நம்முடைய வியாபாரத்திலே, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, நம்முடைய ஜெப வாழ்க்கையிலே, வேத வாசிப்பிலே, கர்த்தரை பிரியப்படுத்துகிற காரியத்திலே, சபை ஐக்கியத்திலே, கர்த்தருடைய ஊழியத்திலே கொஞ்சத்தில் உண்மையாய் இருக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். உண்மை உள்ள மனுஷனை கர்த்தர் பரிபூர்ணமாய் ஆசீர்வதிக்கிற தேவனாய். காரணம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். வாக்குத்தத்தம் பண்ணிதன் பண்ணதை நிறைவேற்ற அவர் உண்மையுள்ளவர், அவர் வல்லமையுள்ளவர். அல்லேலூயா. நாம் கொஞ்சத்தில் உண்மையாய் இருப்போம். நம்முடைய ஜெப வாழ்க்கை உண்மையாய் ஜெபிப்போம். சாட்சியிலே உண்மையாய் இருப்போம். இன்றைக்கு குடும்பத்திலே உண்மையாய் இருப்போம். வேலையிலே உண்மையாயிருப்போம்.
இந்த நாட்களை கர்த்தர் நம்முடைய உண்மையை எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு நம்மை சுற்றிலும் இருக்கிறவர்கள் ஒருவேளை உண்மை இல்லாமல் இருக்கலாம், உங்கள் குடும்பத்திலே உண்மை இல்லாமல் இருக்கலாம். அதை குறித்து நீங்கள் கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களை உண்மை உள்ளவராய் இருக்க விரும்புகிறார். அவர்களை குறித்து கர்த்தர் நியாயம் செய்வார். ஆனால் உங்களை கர்த்தர் பரிபூர்ணமாய் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அல்லேலூயா. இந்த வேளையில உங்களை ஆராய்ந்து பாருங்கள். இன்று முதல் கர்த்தர் உங்களை பரிபூர்ணமாய் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உங்கள் பிள்ளைகள், குறிப்பாய் வாலிப பிள்ளைகள், எல்லாவற்றிலும் நீங்கள் கர்த்தருக்கு உண்மையாய் இருங்கள். இப்பொழுது நாம் தேவ சமூகத்தில் ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபிக்க போகிறோம். பரலோக பிதாவே, உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று சொல்லி இருக்கிறீரே. இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நாங்கள் கொஞ்சத்திலாவது உண்மையா இருக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. நீர் உண்மையுள்ள தேவன். இந்த வேளையில கூட நாங்களும் ஆண்டவரே உண்மை உள்ளவர்களாய் வாழ ஆண்டவரே கிருபை செய்வீராக என்று ஜெபிக்கிறோம். எங்கள் வேலை ஸ்தலத்திலே, குடும்ப வாழ்க்கையிலே, கணவன் மனைவி வாழ்க்கையிலே, பெற்றோர் பிள்ளைகள் வாழ்க்கையிலே, நாங்கள் செய்கிற கையிட்ட பிரயாசங்களிலே, எங்களுடைய வியாபாரங்களிலே, ஆண்டவரே எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, ஜெப வாழ்க்கையிலே, உம்மை ஆராதிப்பதிலே, உமக்காக செய்கிற ஊழியத்திலே, எல்லா நிலையிலும் உண்மை உள்ளவர்களாயிருக்க, கொஞ்சத்தில் உண்மையாயிருக்க கர்த்தர் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம். ஒருவேளை கடந்த நாட்கள் உண்மை இல்லாமல் காணப்பட்டிருந்தால் ஆண்டவரே எங்களை மன்னித்து பரிசுத்தப்படுத்தி, ஆண்டவரே இந்த நாள் வரைக்கும் இருக்கிற பற்றாக்குறைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், ஆண்டவரே சமாதான குறைவுகள், ஆண்டவரே பாவங்கள், குற்றம், குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்து விடுதலையாக்கி இனி உமக்காக உண்மை உள்ளவர்களாய் வாழ ஆண்டவரே எங்களை சுற்றிருக்கிற ஜனங்களுக்கு சாட்சியாய் வாழ, சமுதாயத்தில் சாட்சியாய் வாழ, பரலோக ராஜ்யத்துக்கு முன்பாக சாட்சியாய் வாழ ஆண்டவரே கிருபை செய்வீராக என்று ஜெபிக்கிறோம். கர்த்தர் தொடர்ந்து நடத்தும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம். இன்று முதல் நீர் பரிபூர்ணமாய் எங்களை ஆசீர்வதிப்பதற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் பரிபூர்ணமாய் ஆசீர்வதிப்பார். உண்மையாயிருப்போம்.